பாகிஸ்தான் அணி பாத்தீங்கன்னா தோத்துட்டாங்க. ஆனா இந்திய அணி வந்து கோப்பையை நாங்க வந்து உங்க கையால வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கோப்பையை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதுக்காக ஒண்ணு பண்ணாங்க பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். லிட்ரலி பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. ஹாட்ரிக் வெற்றி பெற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா மெல மெடலையும் நாங்க வாங்க மாட்டோம், கோப்பையும் நாங்க உங்க கையால வாங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி புறக்கணிச்சிருக்காங்க. அதை பத்தி எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் ஃபீவர், அதனாலதான் பாத்தீங்கன்னா வாய்ஸ் எல்லாம் குளறுது, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க. இருந்தாலும் உங்களுக்காக வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். உங்களோட சப்போர்ட் வந்து தொடர்ந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். முடிஞ்சா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மேட்ச் ரிவ்யூ நம்ம போட்டிருந்தோம் பாத்தீங்கன்னா சைட்ல வந்து மேட்ச் ஓடிட்டு இருந்துச்சு. என்னோட இதுல வந்து பாத்தீங்கன்னா டிவியில ஓடிட்டு இருப்பேன் எப்போதுமே. இந்த சைடு நம்ம ரூம்ல வந்து ஷூட் பண்ணிட்டு இருப்போம். அதை மியூட்ல வச்சுட்டு நான் வந்து வீடியோ சரி ஜெயிச்சிட்டாங்க இவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பேசி முடிச்சோன்னு நான் வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டு போய் பார்த்துக்கிட்டு இருந்தா ஒரு வேற லெவல்ல சம்பவம். ஒரு மணி நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வீரர்கள் யாருமே வரவே இல்லை. ரூம்க்கு உள்ள போயிட்டாங்க. போயிட்டு என்ன எப்படிடா நம்ம தோத்தோம் உள்ள ரூ அந்த இந்த படத்துல துள்ளாத மனம் துள்ளுல பாத்ரூம்ல உட்காந்து அழுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது அழுதுகிட்டு இருந்தாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இது முதல் தடவை அவங்க பண்ணவே இல்லை. போஸ்ட் மேட்ச் பர்சன்டேஷனை வந்து பாத்தீங்கன்னா பல டைம் வந்து அவங்க தவிர்த்து இருக்காங்க. ஒரு தடவை யூஏஇ கூட பாத்தீங்கன்னா நாங்க கிரவுண்டுக்கே வரமாட்டோம்னு சொல்லிட்டு ஹோட்டல்லே உட்காந்துருந்தாங்க. அவங்க எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் நாங்க வருவோம் அப்படின்னு சொல்றா பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எதனால அப்படி பண்ணாங்க, ஒருவேளை நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்லுங்க நாங்க வருவோம்னு சொன்னாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. பாத்தீங்கன்னா நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டா தான் வந்தாங்க. இங்கிட்டு பார்க்கும்போது இந்திய அணி கிரவுண்ட்லேயே படுத்துட்டாங்க. சுப்மன் கில் எல்லாம் பார்க்கும்போது என்னடா பண்றீங்க அப்படின்னு பார்த்தா நாங்க கிரவுண்ட்லேயே படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க படுத்திருக்காங்க. அதாவது போஸ்ட் மேட்ச் பர்சன்டேஜ்ல வந்து யாரு கோப்பையை கொடுக்கறதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா நவீன் ராசா நக்கி அப்படின்னு நினைக்கிறேன். அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதா இருந்துச்சு. அவரு கையால நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிசிசி இந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. சூரியகுமாரும் பாத்தீங்கன்னா அவங்க சைடு நாங்களாம் வாங்க மாட்டோம், மெடல் எதுவுமே வாங்க மாட்டோம், வேற யாரா காமன் பீப்புள் யாராச்சும் வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தரை வந்து கொடுக்க சொல்லுங்க, நாங்க கண்டிப்பா வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க வேற எந்த ஒரு டீமா இருந்திருந்தாலும் பாத்தீங்கன்னா என்னப்பா நாடு என்னப்பா போயிட்டு போகுதுப்பா அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்றத ஒரு இது பண்ணிட்டு நம்மளுக்கு கோப்பை முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கட்டத்துல சரிப்பா வாங்கிட்டு போயிடலாம் பெருந்தன்மையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஆனா இந்திய அணியை பொறுத்தளவு நாங்க கை கொடுக்க மாட்டோம்னா கொடுக்க மாட்டோம், அவங்கள்ட்ட எதுவுமே எந்த டச்சும் அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம்னா புழங்க மாட்டோம். அதே மாதிரி நாங்க கோப்பையை அவங்க கையில வாங்க மாட்டோம் அப்படின்னா வாங்க மாட்டோம், எங்களுக்கு நாடுதான் முக்கியம், ஆப்ரேஷன் சிந்தூருக்காக நாங்க வந்து இதை டெடிகேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் ரொம்பவே பாத்தீங்கன்னா நாட்டுப்பற்று அதிகமா, நம்ம இந்திய அணி வீரர்களும் பிசிசி எல்லாம் பாத்தீங்கன்னா நாட்டுப்பற்று அதிகமா நாங்க அவங்க கையில வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அவங்க அதை என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்க கோப்பையை கொடுக்க மாட்டோம், கோப்பையை எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோப்பையை எடுத்துட்டு போயிட்டாங்க.
இதுக்கப்புறமேட்டு கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்திய அணிக்கு வந்து கோப்பை சேர்க்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதனால கண்டிப்பா வந்து அது ஒரு செலிப்ரேஷன் கண்டிப்பாவே இருக்கு. மீண்டும் வந்து கோப்பை வந்து இந்தியாவுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நடந்ததுதான் மிகப்பெரிய ஒரு கூத்து அப்படின்னு சொல்லலாம். சரி, கோப்பை தான் தரல, என்ன எல்லாம்ப்பா பண்ணீங்க, ஒரு போட்டோ எடுத்துட்டு எல்லாம் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லாம, ஏன்னா வந்து அந்த ஏசியன் கப் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு சாம்பியன்ஸ் டிராஃபில ஆரம்பிச்சு வேர்ல்டு கப்ல ஆரம்பிச்சு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் போஸ்ட் மேட்ச் பர்சன்டேஜ்ல வந்து கோப்பையை கொடுப்பாங்க. அங்கிருந்து வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு செட்டப் வந்து அழகாவே ரெடி பண்ணி அது பார்க்கவே செம்ம சூப்பரா இருக்கும். இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம் இவர் ஒரு டான்ஸ் ஆனால அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம்மையா இருந்துச்சு. நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் அவரெல்லாம் இந்த இடத்துல மிஸ் பண்றோம், சூப்பரா இருக்கும். வந்து எல்லாம் வந்து அடிச்சு விட்டு வந்து சூப்பரா பாத்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து கேப்டன் வந்து கோப்பையை கொண்டு வந்து கொடுப்பாரு. இப்படி கீழே வச்சுட்டு இப்படி தூக்குவாங்க மேல. ஐபிஎல்ல கூட விராட் கோலி இதை கூட அப்படி கீழே வச்சு இப்படி தூக்குவாங்க, எல்லாரும் சேர்ந்து கத்துவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதே செலிப்ரேஷன் பாத்தீங்கன்னா கோப்பை கையில இல்லாம அழகா வந்து அதே ரோஹித் சர்மா மாதிரி வந்து நம்ம சூரியகுமார் இப்படியே நடந்து வராரு. நடந்து வந்து இவங்க கையில கோப்பையை கொடுக்குற மாதிரி கொடுக்குறாரு. எல்லாரும் வந்து அப்படி இமேஜின் பண்ணி பாத்தீங்கன்னா செலிப்ரேட்டும் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமேட்டு கோப்பை வந்து வரும், அதை கொஞ்சம் பாதுகாப்பா கண்டிப்பா மும்பையில தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த அப்டேட் வந்தா கண்டிப்பா உங்கள்கிட்ட வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஆனா லிட்ரலி நான் வந்து ஃபர்ஸ்டா பார்க்கும்போது எண்பது கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் நால் அவுட்ஸ்ல இருந்தாங்க. நான் நிறைய பேர் என்னை கமெண்ட்ஸ்ல போட்டு அடின்னு அடிச்சாங்க, மரண பயத்தை காட்டிய பாகிஸ்தான் எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இது ஒரு பதினஞ்சு ஓவர்ல ஜெயிச்சிடலாமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நாங்க இருபதாவது ஓவர்லாம் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நம்மளுக்கு மரண பயத்தை காமிச்சிட்டு திக்கு திக்கு மூமெண்டா இருந்துச்சு. கையே பிஞ்சிரும் போல இருக்கு அப்படி உட்காந்து நாங்க பாத்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நூறு ரன் இந்தியா அடிக்கிற வரைக்கும் லிட்ரலி பயமாவே இருந்துச்சு. ஓப்பனிங்கே வந்து அஷ்ரப் பாத்தீங்கன்னா பகீம் அஷ்ரப் வந்து ரெண்டு விக்கெட்டை ஓப்பனிங் அபிஷேக் தான் வந்து பக்க பலமா இருப்பாரு இந்திய அணிக்கு, எல்லா இதுலயுமே ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு, அவரை கழட்டிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுப்மன் கில்லும் காலி, அப்புறம் வந்து சூரியகுமாரும் காலி. இவங்க இவங்க மூணு பேர் போன பிறகு, ஏன்னா அபிஷேக் சர்மா நல்லா அடிச்சுதான் பாத்தீங்கன்னா இந்திய அணியும் நல்ல ஸ்கோருக்கு போயிருக்கு. அவர் போன பிறகு வெறும் எழுபது எண்பது ரன் தான் டீம் ஸ்கோராகவே இருந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு என்னன்னு தோணும், லிட்டரலி ஐயோ என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு வந்து ஜர்க்காக ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் அப்படிப்பட்ட டைட்டில் கொடுத்து அந்த மாதிரி இது பண்ணேன். லிட்ரலி எனக்குமே அதான் தோணுச்சு, என்னடா இப்படி மேட்ச் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தானை வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் நான் பார்க்கும்போதும் எண்பது ரன்னு இருந்தாங்க, நோலாஸ்ல இருந்தாங்க. அங்க இருந்து அவங்க எவ்வளவு பெரிய ஒரு டீமா இருப்பாங்க பாருங்க. அங்க இருந்து எழுபது ரன்னுக்குள்ள அவங்களால அடிக்க முடியல. கிட்டத்தட்ட அங்க இருந்து அவங்க ஒரு ஸ்ட்ரைக் பண்ணி போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இருநூறு ரன்கள் போயிருந்திருக்கலாம். ஆனா அவங்க வந்து இருநூறு ரன்லாம் போகாம அட்லீஸ்ட் நூத்தி ஐம்பது கூட அவங்களால அடிக்க முடியல. ஒரு நூத்தி எண்பது நேத்து அடிச்சிருந்தா கூட அவங்க ஃபைட் பண்ணிருக்கலாம், ஜெயிக்க இருப்பாங்க. அந்த வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவங்களால அடிக்க முடியாது, டீம்ல எவன் கிடையாது அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா ஓப்பனிங்ல வர பேட்ஸ்மேன் வந்து செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு அங்க இருந்து டேக் ஆன் பண்ணும், பாலை பார்த்தாடி கண்டிப்பா வந்து இந்திய அணியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இப்ப சுப்மன் கில்லா இருக்கட்டும், அவரெல்லாம் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு, சூரியகுமார் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு.
நம்ம சஞ்சுவா இருக்கட்டும், திலக் வர்மா இருக்கட்டும், ஒரு சிக்ஸ் அடிப்பாங்க, அப்புறம் ஃபோர் அடிப்பாங்க. ஃபோர் கூட அவ்வளோ அடிக்கல, சிக்ஸ் அடிப்பாரு. அடுத்த பால் சிங்கிள் கரெக்டா அவர் பாட்டு நின்னுப்பாரு. இது வந்து ரோஹித் சர்மா தான் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்ல போனார். சிக்ஸ் அடிப்பாரு, இன்னைக்கு நான் நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நிப்பாரு. அதே ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க பயன்படுத்திருக்கலாம். ஆனா இல்ல, நாங்கள் தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சாங்க. பாத்தீங்கன்னா எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க. ஆனா ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே வந்து திலக் வர்மா மட்டும்தான் இருக்க முடியும். திலக் வர்மா கடைசி வரைக்கும் நின்று பாத்தீங்கன்னா நின்று நிதானமா ஆடினாரு. அவர் ஸ்லோவா ஆடுறேன்னு சொல்லிட்டு அவரை டார்கெட் பண்றேன்னு சொல்றீங்க. எல்லா மேட்சுமே, இந்த மேட்ச் மட்டும் கிடையாது, எல்லா மேட்சுமே அவர் ஸ்லோவா தான் ஸ்டார்ட் பண்றாரு. இன்னும் ஒரு பத்து இருபது பால் வந்து டாட் பால்ஸ் அதிகமா ஆடினாரு. அதை கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலுமே ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா திலக் வர்மா, அப்புறமேட்டு சஞ்சு சாம்சன். சஞ்சு சாம்சன் அவுட் ஆனதை பார்க்கும்போது எனக்கே வந்து லைட்டா டிசப்பாயின்மெண்டா இருந்துச்சு. எதுக்கு இந்த ஷாட் இவர் தேவையில்லாம அடிச்சாரோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா சிவம் துபே கண்டிப்பா வந்து ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. ஆக்சிலேட்டர் நல்லா பண்ணார். அவர் ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு பாத்தீங்களா, அந்த ரெண்டு சிக்ஸ் தான் வெற்றிக்கு முக்கியமான ஒரு காரணமா இருந்துச்சு. அப்புறம் கடைசி ஓவர்லயும் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் வந்து திலக் வர்மா அடிச்சிருப்பாரு. இதுதான் குரூசியலா பாத்தீங்கன்னா இந்தியா ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சுப்மன் கில்லை பத்தி ஒரு கமெண்ட்டும் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சீங்க, நிறைய பேர் வந்து இல்லப்பா அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த சீசன் ஃபுல்லாவே, இந்த ஏசியன் கப் ஃபுல்லாவே அவரோட ரெக்கார்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எடுத்து பாருங்க. இதுல அவரை வந்து வைஸ் கேப்டனா போட்டு எங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க, ஓப்பனிங் ஆர்டர்ல கொண்டு அந்த இடத்துல சஞ்சு இருந்தார். சஞ்சு என்ன பிளேஸ்ல நான் ஒரு மோகன்லால் மாதிரி எந்த ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன், நீங்க வாய்ப்பு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவரை ஓப்பனிங் கொண்டு வந்தா இல்ல ஒன் டவுன் இறக்கிட்டா அவர் எவ்வளவு சூப்பரா பண்ணுவாரு. கண்டிப்பா வந்து வேர்ல்டு கப்ல இதெல்லாம் வந்து பார்த்து கரெக்டா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு தோணுது. வேர்ல்டு கப்பும் கண்டிப்பா இந்தியா தான் ஜெயிச்சிருவாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொன்னோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா அந்த கோப்பையை வந்து புறக்கணிச்சதை பார்க்கும்போது என்ன தோணுதோ, வெற்றிக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.